தேன் போல இன்ப ஊற்றாய் நிற்பவனே, தேன் போல, அதாவது தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. நீதான் என்ன பண்ற, இரண்டரை கலந்து நிற்கின்ற நீதான் அந்த பிறப்பையும் கொடுத்து அந்த பிறப்பையும் அறுக்கக்கூடிய எங்கள் பெருமான். உன்னால மட்டும்தான் பிறப்பை அறுக்க முடியும் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து சொல்றது நிறங்களோர் ஐந்துடையாய். என்னென்ன நிறம்? பொன்னிறமா குறிப்பிடுவாங்க, கருநிறமா குறிப்பிடுவாங்க, பளிங்கு நிறமா குறிப்பிடுவாங்க, சிவந்த நிறமா சொல்லுவோம், வெள்ளை நிறமா சொல்லுவோம். இந்த மாதிரி ஐந்து நிறங்களுடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். தேவர்கள் இடைவிடாது வணங்குறாங்க, வெளிப்பட்டு அருளாது மறைந்து இருக்கும் பெருமானை. அதாவது நம்ம நினைக்கிறோம் மனுஷங்க தொடர்ந்து வழிபட்டாதான், அதாவது ரொம்ப வழிபட்டா கூட இறைவனை பார்க்க முடியலையே அப்படிங்கிறோம். நமக்கு மட்டும் கிடையாது, தேவர்களுக்குமே கூட தொடர்ந்து தவம் செஞ்சாலும் அவர்களுக்கும் அவ்வளவு எளிதில் காட்சி கொடுக்காத பெருமான் அப்படின்ட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எந்த ஒரு இடத்துல உண்மையான அன்பு இருக்கிறதோ, எந்த ஒரு இடத்தில் அர்ப்பணிப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு இறைவனுடைய கருணையானது கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புலடுக்கு மூடி மலம் சேரும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளை நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்தடியார்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இறைவனை பெரிய இடத்துல வச்சு மாணிக்கவாசகர் தன்னை ரொம்ப சிறு பிள்ளையா காமிச்சுப்பாங்க. அது மாணிக்கவாசகர் ஐயாவே பெரிய ஒரு அருட்பெரும் சக்தி எப்படி நம்ம சொல்லலாம். இறைவனோட பரிபூர்ண அருளை பெற்றவர் தன்னை எப்படி ஒப்புமை செய்கிறார்? ஞாயிறும் கடையாய் கிடந்த அடியார்க்கு, நாயை விட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தன்னை தாழ்த்தி கொள்கின்றார். எனக்கு அருள் செய்தவரே அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப அழகா உள்ள வரும் இந்த இடத்துல. வல்வினை ஏன் தன்னை மறைந்திட மூடிய அப்படின்னு. ஆணவ மல இருள் இருக்கு இல்லையா, அதுல கட்டுண்டு கடந்தேன். சொல்ல போனா அந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது என்னோட அறிவை மறைச்சிருச்சு, ஆஹ் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத மறைச்சிருச்சு. அப்படியெல்லாம் இருந்தேன், அதுல இருந்து என்னை வெளியே கொண்டு வந்த அந்த நல்வினை தீவினைன்னு சொல்லுவோம், ரெண்டு விஷயம். அந்த நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த கை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆகிய அந்த ரெண்டு கயிறால அரிய கயிற்றினால் கட்டி புழுவும் அழுகும் உள்ள இருக்கும், அழுக்கும் வந்துட்டு உள்ள இருக்கும். இந்த உடம்ப சொல்றார், ஒன்னும் இல்லை, அழுக்கு ஒழுகும் இந்த ஒன்பது ஓட்டைகளோடு கூடிய உடம்பு நவத்வாரங்கள்னு சொல்லக்கூடியது. நம்ம உடலோட அமைப்பு உள்ள, நம்ம வெளி தோட்டத்தை தான் பார்க்க அழகா இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்றோம். ஐயா உள்ள சொல்றாரு, அதாவது நாற்றம் எடுத்து போயிடும் அப்படிப்பட்ட இந்த உடம்பு மேல ஒரு தோலால போர்த்தி தந்திருக்க. இந்த ஐந்து புலன்களும் எப்ப பார்த்தாலும் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதை வந்து கொடுத்திருக்க, ஐம்புலன்களையும் கொடுத்திருக்கிறாய். அந்த அஞ்சுமே சூழ்ச்சி செய்யக்கூடியது. எப்ப பார்த்தாலும் உன்னை நினைக்கவே விட மாட்டேங்குது, உன்னை பார்க்க விட மாட்டேங்குது, உன் நாமத்தை கேட்க விட மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஒரு ஐந்து புலன்களையும் கொடுத்திருக்கிறாய். அதனாலதான் என் மனசு என்ன ஆயிடுச்சு, கலக்கமாயிடுச்சு. இப்ப இந்த மும்மலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கக்கூடியவன் நீ மட்டும்தான், நாங்கெல்லாம் இல்லை. மும்மலங்களுக்கும் குற்றங்களிலிருந்து விடுபட்டு நிற்கக்கூடியவன் நீ ஒருவனே. இந்த உடம்புல, என் உடம்புல புலன்கள் மனமும் இழிந்த தன்மையை உடையதாய் இருந்ததால் உன்னோடு கலந்து அன்பு செய்து கசிந்துருகும் நிலையை நான் பெரிய பெற முடியவில்லை. ஆரம்பத்துல எல்லாமே வஞ்சகம் இல்ல, எல்லாமே இது தவறான சிந்தையிலே போயிட்டு இருந்தனால உன்னை பத்தி தெரிந்து கொள்வதற்கான நேரமும் இல்லை, உன்னை அறியவும் முடியவில்லை. இப்படி எந்த நலமும் இல்லாத இந்த சிறியன் மீது இரக்கம் கொண்டு எப்படி வந்து என்ன கட்டி தழுவுன, இந்த இந்த அடியேன்கிட்டையும் இந்த சிறியோன்கிட்டையும் வந்து அருளி சென்றிருக்கின்றாயே, உன்னுடைய புகழை நான் என்னான்னு பாடுறது. இது மூலியமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இருக்கிறதுலேயே மோசமான என் உடலு இந்த ஒன்பது துவாரங்கள் வழியா எப்ப பார்த்தாலும் அந்த க கசிவுகள் வெளியாகிட்டு இருக்கு, உள்ள புழு, அந்த ஒரு அழுக்கு, இதெல்லாம் கூடி எல்லாத்தையும் வச்சு மேல ஒரு தோலை மட்டும் போர்த்தி தந்துட்ட. இப்படிப்பட்டதுல வந்து ஐந்து புலன்களையும் வச்சு அந்த அஞ்சு புலனும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வேலை செஞ்சுட்டு எப்ப பார்த்தாலும் நான் நினைக்காமையே பண்ணிட்டு இப்படியே இருந்தாலும் என்னை வந்து ஆட்கொண்ட பாத்தியா, உன்னோட அந்த அருளை நான் என்னன்னு சொல்றது அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் அடுத்து சொல்றாங்க. நாயினும் கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயை விட சிறந்த அருளை பொழிந்த மெய்ப்பொருள் ஆனாய். முடிஞ்சதுங்களா? இப்ப நான் எப்படிப்பட்டவனா இருந்தேன்? நாயினும் கடையேனாய், நாயினும் கடையனாய் கிடந்தேன். அப்படிப்பட்டவனுக்கும் அருள் செய்தாயே, தாயை விடந்த சிறந்த அருளை பொழிந்த மெய்ப்பொருளானாய், நீதான் உண்மை பொருள்னு புரிய வைத்தாய்.